Yogam Vloggers பார்த்துருக்கோம் எல்லாருக்கும் இந்த பாஷோட வணக்கம். ஸோ இன்றைக்கி நம்ம கூட வந்துட்டு ஆண்டனி சார் இருக்கார். திண்டுக்கல் மாவட்டம் குட்டத்துப்பட்டி போகர் மூலிகை வைத்தியசாலையில் தான் நான் இருக்கேன். சார் வணக்கம்.
வணக்கம் சார்.
சார், இந்த கல்லீரலில் எதனால் பிரச்சனை உருவாகுது?
கல்லீரல் பாதிப்பு அப்படிங்கிறது வந்துட்டு நாம் பயன்படுத்தக்கூடிய சமையல் எண்ணெய் தான் காரணமாக இருக்குது. முதல் முறையாக முதல்ல நம்ம சொன்னோம்னாக்கா.
நம்ம நிறைய பதிவுகளில் வந்துட்டு முக்கியமான காரணம் சமையல் எண்ணெய் தான் அப்படின்ற மாதிரி தான் சொல்லியிருக்கீங்க.
ஆமாம் ஆமாம். ஏன்னாக்கா விஷத்தன்மையானது இருந்துச்சு அப்படின்னாக்கா அது முதல்ல பாதிக்கக்கூடிய இடம் வந்து கல்லீரல் தான்.
ம்
அதே போல் பார்த்தீங்க அப்படின்னாக்கும் உங்களுக்கு வந்து போதை.
ம்
இப்போ நிறைய கல்லீரல் செயலிழப்பு யாருக்கு ஏற்படுதுனாக்கா ஆண்களுக்கு தான் ஏற்படுது.
ம் ம்
அப்போ இதில் அதிகமாக வந்துட்டு கல்லீரல் பாதிப்புனால் இருக்கக்கூடிய நபர்களை பார்த்தீங்கன்னா அவங்க அதிகமாக வந்துட்டு சரக்கு அடிக்கக்கூடிய நபர்களாக இருக்காங்க.
ம்
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்க அதிகமாக யாரெல்லாம் வந்துட்டு ரசாயன மருந்து மாத்திரைகளை எடுத்துக்கிட்டு இருக்காங்களோ, கெமிக்கல் மருந்துகளை வந்து அதிகமாக தொடர்ந்து வந்து பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்களோ அவங்களுக்கு வந்து கல்லீரல் பாதிப்புகள் வந்து உண்டாகுது.
ம் பாதி. ம்
அதுக்கப்புறம் யாரெல்லாம் இரவு வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காங்களோ, இப்போ இந்த நாடுனாக்க இந்த நாடு வந்து பகலில் ஒரு 12 மணி நேரம் இருக்குது, இரவுன்னு ஒரு 12 மணி நேரம், ஒரு உங்களுக்கு வந்து 12 மணி நேரம்னே வச்சுக்கலாம்.
ம் ம் ம்
நான் உங்களுக்கு காலையில் 6 to சாயங்காலம் 6 வரைக்கும் 12 மணி நேரம் அப்போ பகல். அப்போ உங்களுக்கு 12 to 14 மணி நேரம் தான் வந்துட்டு 12 to 13 மணி நேரம் பகல், அதுக்கப்புறம் இரவு. அப்போ வந்து இந்த இரவு நேரத்தில் நிறைய பேர் வந்து இப்போ ஐடி கம்பெனியில் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. மித்த இப்போ வாழ்வாதாரம் வந்துட்டு மேம்படணும் அப்படிங்கிறதுக்காக வந்து ஒரு வேலை செய்கிறதுக்கு பதிலாக 2 வேலை 3 வேலை செஞ்சு
ம்
இப்போ அந்த மாதிரி வந்து சரக்கடிக்கிறதுக்கு வந்து மக்கள் வந்து முக்கியத்துவம் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அப்போ அந்த மாதிரி இருக்கும்போது கல்லீரல் வந்து கடுமையாக பாதிக்கப்படுது. அதே போல் வந்து தூக்க கெடுதல் நம்ம ஏற்கனவே சொன்னோம். இந்த மாதிரி வந்து இரவு நேரங்களில் அதிகமாக தூங்கிக்கிட்டு இருக்கும்போது அவன் தாக்கம் வந்து அதிகமாகிடுது. அப்போ வந்து கல்லீரல் பாதிக்கப்படுது. இதில் கண்ணு உள்ளே போகிறத நீங்கள் பார்க்கலாம்.
ம்
அதிக நேரம் யார் வந்து கண் முழிச்சிக்கிட்டு இருக்காங்களோ அவங்களுக்கு கண் வந்து உள்ளே போக ஆரம்பிச்சிடும். அப்போ அதனால வந்துட்டு கல்லீரல் பாதிப்பு வந்து அதிகமாகும்போது கண் பாதிப்பும் சேர்ந்து வந்துடும்.
ம் ம்
அப்போ வந்து என்னென்னா இரவு நேரங்களில் அதிகமாக முழிச்சிக்கிட்டு பார்க்கக்கூடிய வேலைகளை வந்து நிப்பாட்டிக்கணும். அதே போல் வந்துட்டு ஒரு அதிகபட்சம் நைட்டு 9 மணிக்குள்ளே சாப்பிட்டு முடிச்சிடணும், 10 மணிக்குள்ளே தூங்கிடணும்.
ம்
அப்படி தூங்கினாக்கும் கல்லீரல் சார்ந்த பிரச்சனைகள் வந்து வராது. இப்போ அதையும் தாண்டி பார்த்தீங்கன்னாக்கா கல்லீரலில் வைரஸ் உண்டாயிருது. அதான் ஹெப்பாடைட்டிஸ் பி வைரஸ்ன்னு சொல்லிட்டு அது பல ஆண்டுகளுக்கு வந்து மருத்துவம் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இப்போ அந்த மாதிரி வைரஸுகள் ஃபார்ம் ஆகாமல் இருக்கோ நம்ம வச்சுக்கலாம் அந்த மாதிரி.
நம்ம வந்து சாப்பிடக்கூடிய சாப்பாடுகளை வந்து கெமிக்கல் இல்லாமல் சாப்பிடணும், தூங்கக்கூடிய நேரத்தை வந்து சரியாக தூங்கணும், சாப்பிடக்கூடிய நேரத்தை வந்து சரியாக சாப்பிட்டு சரியாக இருந்தோம் அப்படின்னு சொல்லி சொன்னாக்கும் நமக்கு வந்து கல்லீரல் சார்ந்த பிரச்சனைகள் வந்து வராது. அப்புறம் இரத்த குறைவு இதெல்லாம் ஏற்பட்டுச்சு அப்படின்னு சொல்லி சொன்னாக்கும் நமக்கு வந்து அடுத்தடுத்து கல்லீரல் சார்ந்த பிரச்சனைகள் வந்து வருது. இப்போ கல்லீரல் தான் வந்துட்டு உறுப்புகளில் அதிகமான வேலையை செய்யக்கூடிய உறுப்பு கல்லீரல் தான் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
ம் ம்
இப்போ அப்படி இருக்கும்போது வந்துட்டு அந்த கல்லீரல் பாதிப்பு வந்து அதிகமாக இல்லாத பட்சத்தில் வந்து நம்முடைய வாழ்நாள் வந்து நீடிக்கும்.
ம்
கல்லீரல் பாதிப்பு அதிகமாகிடுச்சு அப்படின்னாக்கும் அடுத்தடுத்த உறுப்புகள் வந்து கடுமையாக வந்து பாதிக்கப்பட்டுரும். ராஜ உறுப்பு அடுத்த 4 உறுப்புமே பாதிக்கப்பட்டுரும்.
ம்
அப்படி 4 உறுப்பும் பாதிக்கப்பட்டுச்சுன்னா அதுக்கடுத்து பித்தப்பை பாதிக்கப்படும், அதுக்கப்புறம் வந்து ரத்தம் ஏற்கனவே பாதிக்கப்பட்டுரும், அதுக்கப்புறம் வந்து மலச்சிக்கல் வந்துடும், அதுக்கப்புறம் வந்து ஒன்று கடிக்கிறதுல பிரச்சனை வந்துடும், அதுக்கப்புறம் வந்து உடம்புல வந்து சோர்வு வந்து அதிகமாயிரும், கண் பார்வை வந்து மங்க ஆரம்பிக்கும், அப்புறம் வயிறு வந்து வீங்க ஆரம்பிக்கும், அப்புறம் வந்துட்டு பாத ஒட்டுமொத்த உடம்புமே எரிச்சல் கொடுக்க ஆரம்பிச்சிடும், கோபம் வந்து அதிக அளவு கடந்து வந்துட ஆரம்பிச்சிடும், அதுக்கப்புறம் வந்து ரத்தம் வந்து குறைய ஆரம்பிச்சிடும்.
ம் ம்
அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கனாக்கா உடம்பே எப்போ பார்த்தாலும் ஒரே பயங்கரமான டயர்ட்னஸில் வரும், ஒரே போதை மாதிரி இருக்கும், போதை வர்ற மாதிரி இருக்கும். அப்புறம் வந்து கல்லீரல் பாதிப்பு ரொம்ப அதிகமாகிடுச்சு அப்படின்னா அதான் லிவர் சீரோசிஸ், அப்போ செயலிழப்பு. அப்போ அது மாதிரிலாம் போயிடுச்சா வயிறு கடுமையாக வீங்கிக்கும். அப்போ வயிற்றுக்குள்ளே வந்து நீர் வந்து அதிகமாக கோர்த்துருக்கனால வயிற்றுலேருந்து நீரை வந்து எடுக்க வேண்டிய ஒரு கட்டாயம் வரும். இந்த மாதிரி வந்து அடுத்தடுத்து கடுமையான பாதிப்பை வந்து கல்லீரலுக்கு வந்து கொடுத்துரும். அப்போ அந்த கல்லீரலுக்கு வந்து அதிகமான பாதிப்பு வரக்கூடாது அப்படின்னாக்கும் நம்ம வந்து போதை பழக்கங்களுக்கோ புகைப்பிடித்தல் பழக்கங்களுக்கோ அதிகமான வந்துட்டு கலப்பட எண்ணெய்களை பயன்படுத்துறதுலேருந்தும் மித்த ஸ்நாக்ஸ் ஐட்டம்ஸ் தின்பண்டங்கள் வந்து அதிகமாக வெளியில் வாங்கி சாப்பிட்றதுக்கும் கொடுக்கக்கூடிய முக்கியத்துவத்தை குறைச்சிடணும், சீரோ கொண்டு வந்துடணும்.
ம்
வாழக்கூடிய வாழ்க்கை வந்து ஒரு வாழ்க்கை, அந்த வாழ்க்கையை வந்து சிறப்பாக வாழ்ந்துட்டு போயிடணும்.
நிச்சயமாக சார்.
இப்போ வந்து நோய் வந்துருச்சு அப்படின்னாக்கா அது ஒரு மனிதனுடைய நோய் கிடையாது, அந்த ஒட்டுமொத்த குடும்பத்தினுடைய நோய் பாதிப்பு அந்த ஒட்டுமொத்த குடும்பத்துக்கு தான் வருது.
நிச்சயமாக நிச்சயமாக.
இப்போ தானாக வந்து ஒரு இடத்துக்கு போக முடிஞ்சுனாக்கா தானாக போயிடலாம். ஆனால் உடல் பாதிப்பு அதிகமாகிடுச்சு அப்படின்னாக்க மித்தவங்களை கூட்டிகிட்டு போக வேண்டியிருக்கு. அப்போ ஒருத்தர் மட்டும் கிடையாது, அவரை வண்டியில் கூட்டிட்டு போகிறதுக்கு இன்னும் ஒருத்தர் 2 பேர் 3 பேர்னு சொல்லிட்டு ஒட்டுமொத்த குடும்பத்துக்குமே அது ஒரு பெரிய பிரச்சனையாயிருது. அப்போ வந்து உடல் வந்து எப்போவுமே ஆரோக்கியமாக இருக்கும்னாக்கும் நாம் வந்து எப்போவுமே வெளிப்பாக இருக்கணும், உடல் மேலே வந்து அக்கறை செலுத்தணும். எல்லோரும் வந்து வாங்கி சாப்பிட்றது, ஊர் சுற்றுறது, மித்த திருவிழாக்களுக்கு போகிறது, மித்த எல்லாம் செய்கிறதெல்லாம் செய்கிறோம். உடல் மேலே அக்கறை எடுத்துக்க மாட்டேங்கிறோம். உடல் மேலே அக்கறை எடுக்கணும். அதை சிறப்பாக செஞ்சாக்கும் நிறைவாக இருப்பாங்க, வாழ்நாள் நீடிக்கும், நோய் இல்லாமல் வந்து வாழ்ந்துக்கிட்டு இருக்கலாம். இப்போ கல்லீரல் பாதிப்புக்கு வந்துட்டு கரிசாலை, கரிசலாங்கண்ணி அப்படின்ற ஒரு மூலிகை இருக்குது. அதுலேயும் குறிப்பாக வந்து மஞ்சள் கரிசாலை. இந்த மஞ்சள் கரிசாலை வந்து கல்லீரலுக்கு தேவையான எனர்ஜியை கொடுக்கும். அதே போல் கல்லீரலை காக்கக்கூடிய இன்னொரு மூலிகை அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா கீழா நெல்லி. இந்த ரெண்டையும் வந்து தொடர்ந்து வந்து மக்கள் வந்து நோய் இருக்குதோ இல்லையோ வாரத்தில் ஒரு நாளைக்கு ஒரு மோரில் போட்டு சாப்பிட்றலாம். பசு மோர் அதில் போட்டு சாப்பிட்டு வந்தாங்கன்னா இந்த கல்லீரல் பாதிப்பு இல்லாமல் வந்து பார்த்துக்கலாம். அதையும் தாண்டி கடுமையான கல்லீரல் பாதிப்புகள் வருது அப்படின்னு சொன்னாக்கும் அதுக்கு நாம் வந்து பாரம்பரிய முறையிலான மருத்துவத்தை வந்து நாம் கொடுக்குறோம். அந்த மருத்துவத்தை கொடுக்கும்போது அது செயலிழப்பு இருந்தாலும் சரி, வேறு கல்லீரல் பாதிப்பு ஹெப்பாடைட்டிஸ் பி வைரஸ் உள்ளிட்ட எந்த வைரஸ், வேறு மஞ்சள் காமாலை இந்த மாதிரி எது இருந்தாலும் அதை வந்து குணப்படுத்திடும்.
Super sir. இந்த கல்லீரலில் வந்து எந்த மாதிரியான பாதிப்புகள் எதனால் உருவாகும், அப்படி உருவாயிட்டால் அதை எப்படி நம்ம வந்து பாதுகாப்பாக வச்சுக்கிறது, அதுக்கு எந்த மாதிரியான மருத்துவம் நீங்கள் கொடுப்பீங்க அப்படின்ற எல்லா விஷயத்தையும் எங்களோட ஷேர் பண்ணிட்டீங்க. ஸோ இந்த பதிவு உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ரொம்ப நன்றி சார்.
நன்றி சார்.
இதே மாதிரி அடுத்த இன்னொரு பதிவில் வந்து உங்களை பார்க்குறேன். அது வரைக்கும் பாஷா, நன்றி.